ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
இது வந்து உங்களுக்கு வேளாண் துறையிலேருந்து அறுவடை இயந்திரம் அனுப்பிச்சிருக்கிறாங்க.
ஆமாங்க,
அதை நீங்கள் எப்படி பயனடைகிறீங்க?
அருமையான எனக்கு வந்து ஒரு ஏக்கர் 1630 ரூபாய்க்கு அறுத்து கொடுக்குறாங்க. தமிழக அரசு, தமிழக முதல்வர் அவர்களுக்கும், தமிழ்நாடு வேளாண்மை மற்றும் உழவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும், எங்களுடைய விவசாயி வந்து நான் ஒரு 6 ஏக்கரு திருந்திய நெல் சாகுபடி மிஷினால் நட்டேன். ஒரு மணி வந்து ஒரு ஏக்கருக்கு 1630 ரூபாய் அறுத்து கொடுக்குறாங்க. ஒரு விவசாயியை வாழ வைக்கக்கூடிய தமிழக அரசு. இப்போ நான் வந்து போன வருஷம் இந்த 6 ஏக்கரும் 30,000 ரூபா ஆச்சு. இந்த வருஷம் 6 ஏக்கர் ஒரு ஏக்கர் 1630 ரூபா தான். என்னுடைய 5-6 மூட்டை நெல்லிலே 6-6.5 மூட்டை நெல்லிலே என்னுடைய 6 ஏக்கர் விவசாயம் அறுவடை செஞ்சு கொடுத்துட்டாங்க. தமிழக அரசு சிறப்பாக செய்து, அதுவும் தமிழ்நாடு அரசு வேளாண்மைத்துறை பொறியாளர்கள் அனைவரும், வேளாண்மைத்துறை பொறியாளரோட இல்லாமல் அந்த மிஷினுடைய கர்த்தார் இருக்கின்ற பிருத்தியுடைய ஆப்ரேட்டர் 2 பேரும் அருமையாக செஞ்சு கொடுக்குறாங்க.
சரிங்க ஐயா. சரிங்க.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் விவசாயியுடைய துயரத்தை போக்குற அளவுக்கு விவசாயத்துறை அதிகாரிகளும் எங்களுக்கு இடுபொருள் கொடுத்தாங்க, மானியத்தில் உரம் கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க. இப்போ நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம். அதே மாதிரி போன வருஷம் ஒரு ஏக்கருக்கு 19,000 ரூபாய் இன்சூரன்ஸ் கொடுத்தாங்க. இந்த வருஷம் நடுவும் நல்லா சிறப்பாக இருக்குது. மழை வெள்ளத்தில் அடிபட்டாலும் ஒரு மணி நேரத்தில் அறுக்கிறாங்க. ஒரு ஏக்கரு ஒரு மணி நேரத்தில் அறுக்கிறாங்க. போன வருஷம் 3 மணி நேரம் அறுத்தோம். போன ஆட்சியில் 3 மணி நேரம் அறுத்தோம். எங்களுடைய நிலைமை சீர்கெட்டு போய் கிடந்தது. இப்போ தமிழக அரசால் மாண்புமிகு முதல்வர் அவர்கள், மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர் அவர்கள் கடலூர் மாவட்டத்தில் வேளாண்மைத்துறையை சிறப்பாக செயல்படுத்தி கொண்டு அந்த அதிகாரிகளும்.